வணக்கம், Daisy Vlog Tamil. Ration பச்சரிசி வச்சு நல்லா இட்லி நல்லா சாஃப்டாகவும் தோசை நல்லா மொறு மொறுன்னு எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து, தோல் நீக்காத உளுந்து, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். எப்பவுமே இந்த மாதிரி தோல் நீக்காத இருக்கிற உளுந்து வந்து நல்லா மாவு வந்து உதிரியாகும். அதனால் நான் என்னுடைய நான் எப்பவுமே வந்து இந்த மாதிரி தோலோடு இருக்கிற உளுந்து தான் நான் வாங்குவேன். அரிசி வந்து நல்லா பிசைஞ்சி நல்லா ஒரு நல் நல்லா சுத்தமாக கழுவிக்கணும். இப்போ அரிசி ஊற வைக்கிறப்ப தோலோடு இருக்கிற உளுந்துனால நம்ம அப்பயே ஒன் உடனே வந்து உளுந்தையும் ஊற வச்சுக்கலாம். உளுந்தில் இருக்கிற தோல் வந்து ஈஸியாக வரும். நம்ம இட்லி செய்கிறதா இருந்தால் தோலோடு சேர்த்துக்கலாம். தோல் வந்து அது ரொம்ப ஆரோக்கியமானது தான். ஆனால் தோசை செய்கிறப்ப அந்த தோலோடு போட்டு செய்கிறப்ப தோசை சட்டியில் வந்து நல்லா அடி பிடிக்கும். அதனால் வந்து தோலை எடுத்துகிட்டு நம்ம வந்து மாவு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற உளுந்துலேயே போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் வந்து மாவு வந்து அரைக்கணும். நல்லா சுற்றி எல்லாத்தையும் நல்லா மா அரிசி பருப்புலாம் இருந்துச்சுன்னா அந்த பருப்புலாம் நல்லா தள்ளி விட்டுக்கலாம். மாவு நல்லா இப்போ கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நல்லா கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருக்கு. இந்த மாதிரி மாவு ரெடியானால் நல்லா தண்ணியில் விட்டு பார்த்தோமா ஒட்டாமல் நல்லா வந்துருச்சு பாருங்கள். அரை மணி நேரம் அரைச்சி மாவு வந்து நல்லா நைஸாக இருக்குது. இப்போ மாவு வந்து வலிச்சிக்கலாம். எப்போவுமே இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறப்ப ஃபஸ்ட்டு உளுந்து போட்டு அரைச்சிட்டு தான் அரிசி போட்டு அரைக்கணும். அப்போ தான் நம்ம க்ளீன் பண்ணுறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா சுற்றி காஞ்சி போய் கழுவுறப்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ கழுவி வச்சுருக்கிற அரிசி இதிலே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண் ஃபஸ்ட்டு வந்து அரிசி போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றி இருக்கிறத எல்லாத்தையும் நல்லா எடுத்து விட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து அரிசி அப்படியே ஒரு இடத்துல உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் நைஸாக வர வரைக்கும் இந்த மாதிரி தள்ளி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா நைஸாகிடுச்சு. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, லைட்டாக நொய் இருக்கணும். இப்போ நம்ம சி சின்ன ரவை இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி அதை விட கூட லைட்டாக நொய் இருக்கணும். அப்போ தான் வந்து இட்லி வந்து நல்லா சொல சொலையே நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இப்போ இட்லி மாவு நல்லா அரிசி மாவு நல்லா அரைச்ச பிறகு உளுந்து நம்ம இதோடு சேர்த்து கூட கிரைண்டர்லேயே நல்லா ஓட விட்டு ரெண்டும் கலந்துட்டு அப்படி கூட எடுத்து வைக்கலாம். அதை நம்ம எல்லாத்தையும் க அரைச்சிட்டு எல்லாத்தையும் போட்டு நான் கை போட்டு கிளறி அந்த மாதிரி நல்லா கலந்து வைக்கிறதுக்கு பதிலாக கிரைண்டர்லேயே போட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். அது நமக்கு கொஞ்சம் வேலை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடியணும் அந்த மாதிரினா அப்படி நம்ம எந்த மெத்தட் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாவு கரைக்கிறப்பே தெரியும், மாவு வந்து நல்லா அப்படியே நைஸாக இருக்கணும். நல்லா அப்படியே வள வளன்னு இருந்துச்சுனாவே நம்ம இட்லி வந்து அப்போவே தெரிஞ்சுக்கலாம் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் அப்படின்றது. எப்போவுமே இந்த மாதிரி தோல் நீக்காத உளுந்து வந்து நல்லா மாவு உதிரியாகும். ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்லா நைட் ஃபுல்லாக புளிக்க வச்சுருக்கு. புளிக்க வச்ச மாவில் கொஞ்சமாக சோடா உப்பு, பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடசல் இட்லி வரும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இட்லி தட்டில் எண்ணெய் போட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் இல்லைன்னா நெய், எதுனாலும் நமக்கு என்ன விருப்பமோ அதை சேர்த்து போட்டுக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதித்த பிறகு தான் வந்து இட்லி வந்து நம்ம ஊற்றி வைக்கணும். அப்போ தான் வந்து இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இட்லி வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வெளியே எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆறின பிறகு எடுத்தால் தான் இந்த இட்லி தட்டில் வந்து ஒட்டாமல் இருக்கும். நம்ம துணியில் போட்டு செ வேக வைக்கிறேன்னா அப்படியே இட்லி தட்டை வந்துச்சு நல்லா கமுத்தி விட்டுட்டு அந்த துணி மேலே லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம இட்லி எடுத்தாலும் அது வந்து ஒட்டாமல் வரும். அவ்வளோதான், நல்லா சாஃப்டான இட்லி, பச்சரிசி வச்சு செய்கிற இட்லி. எப்போயுமே இட்லி தோசைனா பச்சரிசி சேர்த்தணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டான இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ.